அனைவருக்கும் வணக்கம். வேதனையான வணக்கம். ரோட்ல நிக்க வச்சிருக்காங்க. ஷார்ட்டா சுருக்கமா சொல்லிட்டாங்க. ரோட்ல நிக்க வச்சிருக்காங்க. இது குரூப் 4 தேர்வு, குரூப் 2 தேர்வு, குரூப் 1 தேர்வு, தமிழுக்கு போராடி நம்ம நிக்கிறோம். அதான் முக்கியமான விஷயம். தமிழ் அழிஞ்சு போயிருக்கிற மாதிரி பயம் வந்துருச்சு எல்லாருக்கும். 81 மொத்தம் 87 நூல்கள், 57 புலவர்களை படிச்சுட்டு இருந்தோம் முதல்ல ஓல்டு சிலபஸ்ல. இன்னைக்கு போய் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சொல்றான், ஏன் புலவர்கள்லாம் படிக்காத, அவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க. இனிமேல் இலக்கணம்னா என்ன? பிரித்தெழுது, சேர்த்தெழுது, படி. படிச்ச வருமா? அது வராது. அது என்ன வரும்? எது வருமே தெரியாது. இங்கிலீஷ்ல கலைச்சொற்கள் வரும், அது வரும். 2 லட்சம் கலைச்சொற்களை படிக்காமா? ஐஏஎஸ் தேர்வுக்கு கலைச்சொற்கள் இருக்கா? அங்க கிடையாது. குரூப் 4 தேர்வுக்கு கலைச்சொற்கள் இருக்கு. நம்ம எங்க வீட்டு ஏமாத்தோம்? சரி, சுருக்கமா சொல்றதால கொஞ்சம் வேகமா பேசுறேன். நான் 12 மணி நேரம் பேசுறேன் வந்தேன். ஆனா போராட்டம் 2 மணி நேரம் தான் ஷார்ட்டா முடிச்சுக்கிறேன். இதுல எங்க இருக்குன்னா, எல்லா மாவட்டத்திலிருந்தும் பஸ் எல்லாம் கிளம்பி வராங்க. நிறைய பேர் நிறைய பேர் வராங்க. பாவம், இங்க ஒண்ணு தெரிஞ்சுக்காங்க, வர முடியாம யாரும் இல்ல. பஸ் கூட காசு இல்ல. அதை தெரிஞ்சுக்காங்க. தமிழக அரசு பஸ் காசு இல்ல. இது வர்றதுக்கு நிறைய ஸ்டூடெண்ட், சார் எங்க வீட்டுல எங்க வீட்டுக்காரர் அனுப்ப மாட்டாரு, மாமியார் ஏன்னா பஸ் கூட காசு இல்ல, அவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்க. எக்ஸாம் ஃபீஸ் ஒன் டைம் ஃபீஸ் 150 ரூபா கட்டிருக்கான். எத்தனை கோடிக்கு கணக்கிடுங்க. உறுப்பினர், தேர்வாணைய உறுப்பினர் ஒரு பேட்டி கொடுத்தாரு. பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்றாங்க, டேட்டா கொடுங்க எங்களுக்கு. எத்தனை பிஎஸ்சி குரூப் 4 எழுதுறாங்க, எத்தனை எம்காம் எழுதுறாங்க, எத்தனை யூஜி எழுதுறாங்க, டேட்டா கொடுங்க. ஒண்ணு இல்ல, குரூப் 4 அப்ளை பண்ண போது இல்ல அப்படின்னா புகுந்து போயிடும் உள்ள. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது அடுத்த தலைமுறைக்கு சேர்ந்துதான். இது என்னன்னா ஆதங்கம் அரசாங்கத்தை கிடையாது. அரசாங்க இவங்க நீங்க கவர்மெண்ட் நடத்துங்க, ஏழைகளுக்கு உதவி பண்ணுங்க, இந்த பக்கம் போங்க. எங்களுக்கு காலி எடுத்து கூட நாங்க கேட்கல. கொஸ்டின் பேப்பர்ல பாஸ் ஆகாட்டி கூட பரவாயில்ல, கொஸ்டின்ல 150 போட்டு விடுறா அப்படி ஸ்டேட்டஸ் வச்சுட்டு அதை தான் வாழ்ந்துட்டு இருந்தான். இப்ப என்னன்னா, பைத்தியம் முடிச்ச மாதிரி என் பக்கத்துல எக்ஸாம் ஹால்ல அந்த பொண்ணுக்கு ஆல் the best சொன்னேன். எக்ஸாம் ஆரம்பிக்கும் போது போகும்போது எனக்கு ஓர கட்டையே முடிக்கல, போயிடுச்சு, அழுதுட்டே போயிடுச்சு. எவ்வளவு வருத்தம். ஒரு கன்சீவான பொண்ணு, 9 மாசத்துல கன்சீவான பொண்ணு எக்ஸாம் வருத்துவாங்களா? நடக்க முடியாம வந்து வயிறு முட்டி, அந்த டேபிள் அட்டாச் டேபிள், வயிறு முட்டி உட்கார்ந்து எழுதிட்டு போகும். ஒரு 3 மணி நேரம் ஒரு புலகட்சிக்குள்ள உட்கார்ந்து எழுத முடியுமா? நீங்க மதுரையில போய் பாருங்க, கோழி பைய வச்சுட்டு படிக்கலாம். மெட்ராஸ் நிறைய கட்டடங்கள் ஆனதால மத்த மாவட்டங்கள் கண்ணுக்கு தெரியல நினைக்கிறேன். கோழி பைய உரிச்சுட்டு அம்மா உணவு இந்த மாதிரி உணவு இருக்கு பாத்தீங்களா, 5 ரூபா சோறு 10 ரூபா சோறுன்னு கொடுக்குறாங்க. நிறைய எம்எல்ஏ எம்பி சப்போர்ட் பண்றாங்க. லைப்ரரிக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பேட்டி பாத்தீங்கன்னா, சுருக்கமா சொல்றேன், சுருக்கமா முடிச்சுக்கிறேன். லைப்ரரியில போய் பாத்தீங்கன்னா, சார் ஓல்டு புக்கே இல்ல, அதுல சீக்கிரம் இப்பதான் புக்கே வாங்கி போட போறாங்க. ஆயிரக்கணக்கில் லைப்ரரி கட்டடம் கட்டுறது முக்கியம் இல்ல. எந்த புக்கு 1953 புக்ல இருப்பீங்கல்ல, எல்லா லைப்ரரியிலும் அந்த புக் இருக்கா? புக் இல்ல. எதுவுமே சோர்ஸ் இல்லைன்னா ஒண்ணுன்னு தெரியாது. சேலஞ்ச் ஒன்று இருக்கு பாருங்க. கொஸ்டின் எடுக்கிறது நீங்க. ஏங்க என்கிட்ட ஒரு 450 ரூபா விடுங்க, ஒரு டீம் வச்சிருக்கேன், 4 பேரை வச்சு ஒரு கொஸ்டின் கரெக்ட் இல்லாம சூப்பரா எடுத்து கொடுக்குறாங்க. 450 ரூபா செலவு, 2 பேரும் டைபிஸ்ட் போட்டு கிட்டத்தட்ட இத்தனை கோடி 150 ரூபா போட்டு ஒன் டைம் ஃபீஸ் வசூல் பண்ணிருப்பான், 100 ரூபா போட்டு எக்ஸாம் ஃபீஸ் கட்டிருப்பான், 400 பேர் டிஎன்பிஎஸ்சி வேலை பாக்குறீங்க. நானும் சொல்றேன், யாரை வேணாலும் ஏமாத்தலாம், நம்ம மனசாட்சி ஏமாத்த முடியுமா? நீங்க டெய்லி நைட் நிம்மதியா தூங்குறீங்கல்ல, ஹையர் ஆபீஸ்ல ஒண்ணும் பண்ண முடியல சார். நாங்க வேலை பார்க்கற ஒபேர ஆர்டர் ஓகே, காவல்துறையா இருக்கட்டும் எல்லாருக்கும் ஒபேர ஆர்டர் தான். மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கும்ல, நம்ம ஒரு வேளை சாப்பிடும் போது ஐயோ அவங்களாலதான் நம்ம நல்லா இருப்போம். அவங்களுக்கு ஒண்ணு இல்ல, இப்ப என்ன கேட்கலாம், நல்ல கொஸ்டின் பேப்பர் போதும் தான் கேட்கலாம். யாரும் இங்க 10,000 காலி பேர் கூட ரொம்ப பெருசா குரல் கொடுக்கல. இந்த குரூப்புக்கு யாராவது படிக்கிறோமா? யாருமே படிக்கல. திடீர்னு டிஆர்பி வந்துருது, டெட்டு அறிவிப்புல டெட்டு வந்துருது, அது வந்து போலீஸ் வந்து அமெரிக்கா வந்து லண்டன் வந்து எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டு குப்பை மாதிரி அதை தூக்கி இதை தூக்கி இதை தூக்கி ஒரு கிராமப்புறத்துல ஒரு பையன் புக்கு வாங்கினா 15,000 ரூபாய் ஒரு ஸ்கூல் புக்கு. மேக்ஸ் இருக்குங்கிறீங்க, அதுங்கிறீங்க, ரீசனிங்கிறீங்க, ரீசனிங் ஆர்எஸ் வருவாரு, மரிக்குழம்பு புக்கு, அரிகண்டு புக்கு, லூசண்ட் புக்கு. அப்புறம் தமிழ்நாடு அரசு நம்ம இந்த புத்தகத்தை வச்சுக்கிட்டு நீங்க டைரக்டா சொல்லுங்க. இல்லைங்க, யூடியூப் எல்லாம் சேர்த்து சொல்றான். இந்த புக்குன்னு சொல்லி பாருங்க, 200 புக்கு சொல்லுங்க, 3 மாசத்துல படிச்சு காமிக்கிறோம். தமிழ் அவ்வளவு பெரிய முட்டாள் கிடையாது, 200 புக்கு படிக்கலாம். ஆனா எஸ்எஸ்சி சென்டர் ஒரு போட்டு அதுல இருக்குமே கொடுமை, மருவ சொற்கள், கோயம்புத்தூர் கோவைன்னு ஒரு கொடுத்து எங்களை ஒரு கொலாப்ஸ் பண்ணி விட்டீங்க பாத்தீங்களா? நான் சொல்றேன், காமனா இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா சிலபஸ் கொடுத்துருக்கும் போது மைல்டா பாருங்க, கீழே எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கிலீஷ பேஸ் பண்ணி தான் தமிழ் அந்த இதை வச்சாங்க. நான் சொல்றேன், இங்கிலீஷ் மீடியமும் நம்ம தமிழ் தான், தமிழ் மீடியமும் நம்ம தமிழ் தான். ஈக்குவலா தமிழ் தமிழ் வச்சு சீக்கிரம் மோதி பாத்துக்கிறோம். எத்தனை சீக்கிரம் குரூப் ஒன் எழுதுவாங்களா? நல்ல நான் குரூப் ஒன்ல பாஸ் ஆயிட்டேன், குரூப் 4 ஃபெயில் ஆயிட்டேன். எக்ஸாமுக்கு லேட்டா வந்தவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? நல்ல வேளை நான் உள்ள வரல. ஒரு வெக்கம் கேளுங்கன்னா, எல்லா இன்ஸ்டாகிராம்லயும் எல்லா பேஸ்புக்லயும் நம்ம தமிழ்நாடையும் நம்ம திட்டிட்டு இருக்கோம், ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோம். ட்ரோல் பண்ணி நம்மளே ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். அது நமக்கு தான் அசிங்கம், நமக்கு தான் அசிங்கம். இது கண்டிப்பா தமிழக அரசுக்கோ தேர்வாணையத்துக்கு தெரியாம இல்ல, ஏன்னா ஏதோ ஒரு தவறு நடந்துருச்சு, அதை ஒண்ணும் இல்ல. நம்ம சொல்லுவாங்க, நம்மள ஹையர் ஆபீஸ்ல இருந்தோம்னா நாளைக்கு நீங்க மனசுல வச்சுக்காங்க, நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம பதவியை தூக்கி போட்டு நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி பாருங்க, உங்களுக்கான மதிப்பே வேற. நம்மளால முடிய ஒத்துக்கிட்டு போயிருந்தீங்க. ஏன்னா இதனால என்னன்னா, இன்னைக்கு இப்ப எப்படின்னா, இப்ப டெலிகிராம் நைட்டு 1 மணி வரைக்கும் டெக்னாலஜி டீமா அது நிறைய அனுப்புறாங்க. அதை போட்டு இதை போட்டு இதை போட்டு சமாளிச்சு சமாளிக்க வேணாம். ஒரு பக்கம் அறிக்கை வந்துருக்கா, 2 உயிர் போயிருக்கு. அந்த அம்மா சொல்லுது, அந்த அம்மா போய் பார்த்தா, ஐயோ எனக்கு ஆறுமே வராதீங்க, கலாச்சாரம் முடிச்சு செத்து போயிருப்பான், அவனுக்கு போய் போட்டா கொடுங்க, என் மகன் படிச்சு வேலை கிடைக்கணும்னு செத்து போயிட்ட கொஸ்டின் பேப்பருக்கு யாராவது சாவாங்களா? ரொம்ப வருத்தமான விஷயம் தான். அது திருத்தந்தியில ஒரு ஓரமா வந்துருச்சு. சுருக்கமா முடிச்சுக்கிறேன், சார் இருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் தான், ஆதரவா பேசுறேன்னு கேட்க நான் திரும்பவும் சொல்றேன், தமிழ்நாடு இந்த கட்டடத்துல மூடி கிடக்கு. எல்லா மாவட்டத்தையும் வந்து பாருங்க, எப்படி தரையில உட்காந்து எப்படி படிக்கிறாங்க பாருங்க. லேடிஸ் பப்ளிக் டாய்லெட் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இன்ஃபெக்ஷன் ஆகி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சார் எனக்கு எக்ஸாம் படிச்சு ஒரு தெரியுமா உங்களுக்கு, 8 வருஷம் நீங்க படிக்கிறீங்க, கிட்டத்தட்ட பிரைவேட் ஜாபுக்கு போங்க. அவங்க என்ன சொல்றாங்க, 8 வருஷம் நீ என்னத்தை பண்ணிட்டு இருந்த, நான் படிச்சுட்டு இருந்தேன், அவங்க வேலை இல்ல போகிறாங்க. அப்ப எப்படி இதுக்கும் பிரைவேட் வேலை இல்ல, இதுக்கும் கவர்மெண்ட் வேலை இல்ல. ஹிந்திக்காரர் சொல்றாரு, அரே பையா வா பானிபூரி விற்கிறான், டெய்லி 500 ரூபாய் கிடைக்கும்.
அப்ப இதுவே நமக்கு அப்ப பேசாம அங்கிட்டு போயிடலாமா அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. இதுவும் சொல்றேன், முதலமைச்சர் சார் சொல்றேன், எங்க வீட வச்சு சொல்றேன், எங்க வீட்டுல நாங்க உங்களுக்கு ஓட்டு போட்டுருக்கோம் சார், நாங்க திரும்ப ஓட்டு போடுறோம் சார், என்ன நல்லது செஞ்சு விடுங்க சார், ஒண்ணு இல்ல சார், ரீ எக்ஸாம் வச்சு விடுங்க சார், கொஸ்டின் பேப்பருக்கு 100 ரூபாய் எக்ஸாம் ஃபீஸ் நாங்க கட்டுறோம் சார், பிச்சை எடுத்து கூட எல்லாம் கட்டணும், நாங்க கூட வசூல் பண்ணி கூட கட்டுறோம் சார், ரீ எக்ஸாம் வைங்க சார், நேர்மையான முறையில நீங்க நடத்துங்க, நாங்க நேர்மையான முறையில எழுதுறோம். எல்லாருக்கும் எல்லாம் தெரியாம இல்ல, நமக்கு மேல ஒண்ணு இருக்கு, மனசாட்சிக்கு நேர்மையா நடந்துக்கிறோம்டா, நம்ம உள்ள போய் சரி பண்ண வேண்டிய வேலையில இருக்கோம். இது தொடரும், நீங்க என்ன சிலபஸ் சொல்ல கொடுத்தாலும் தொடரும், நம்பிக்கையை கைவிடாதீங்க, நம்பிக்கையோட இல்ல. சோ அனுமதி கொடுத்த காவல்துறை ஐயா அவர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்ப போலீஸ் எக்ஸாம் வரப்போகுது, ரொம்ப பெஸ்ட். போலீஸ் எக்ஸாம் பண்ணி கூட இங்க உள்ள போயிடலாம். இல்ல, அது கூட பக்காவா இருக்கு, ரிசல்ட் சூப்பரா இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன தொப்பையை போட்டோம், படிச்சு படிச்சு தொப்பையை போட்டாலும் அந்த பக்கம் போக முடியல, அதான் இங்க விஷயம். சோ அனைவரும் ஆதரவு வந்து இங்க வந்தீங்க. என்ன பொறுத்தளவுக்கு 10 லட்சம் பேருக்கு சமத்தாது, 10 லட்சம் பேருக்கு சமத்தா வந்த அனைவருக்கும் நன்றி. சோ வாய்ப்பு இருக்கு. நடராஜ் சார், மதுரை போராட்டம் 20,000 பேர் கூட்டிடுவாங்கன்னு ரத்து பண்ணாங்க. சென்னையில ஏன் கம்மினா குரூப் 4 ஏழை எளிய மாணவர்கள் கிராமப்புறத்துல தான் குரூப் 4 இருக்காங்க. இங்க குரூப் 1 குரூப் 2 படிக்கிறதா கொஞ்சம் நிறைய இருக்காங்க. அதனால இங்க வர முடியல. அதான் உண்மை. நீங்க ஒண்ணும் இல்ல, மதுரைக்கு கோயம்புத்தூருக்கு ஒரு அனுமதி கொடுத்து பாருங்களேன். அப்படி அனுமதி ரத்து பண்ணிட்டீங்க. அப்ப கூட நீங்க விஜிலன்ஸ்ல கொடுத்து சார் இவ்வளவு பேர் கூடுறாங்க என்ன பார்த்து ஒரு அறிக்கை ஒரு பக்கம் A4 ஷீட்ல தமிழக அரசு இப்படி ஒன்றுல ரீ எக்ஸாம் போப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு கரெக்டான பாடத்தை வச்சு பாருங்க. நம்ம பசங்க தங்கமானவங்க, உங்களுக்கு தெரியாது. சோ ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஷார்ட்டா முடிச்சுட்டு அடுத்து சோபா சார் பேசுவார்.